திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலகம் முழுவதும் உலக நாடுகள் தற்போது பெருமழை, வெள்ளம், இன்னும் காட்டுத்தீ, இன்னும் அதிகப்படியான வெப்பம், அதிகப்படியான மழை என்று சொல்லி இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகள் நிமித்தமாக தற்போது பாதிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே தற்போது கடும் வறட்சியை சில நாடுகள் சந்தித்து வருகிறது. தெற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் கடுமையான வறட்சி காணப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையில் எல் நினோ என்று சொல்லப்படுகிற பருவநிலை காலநிலை மாற்றத்தினாலே தெற்கு ஆப்பிரிக்க நாடுகள் முழுவதும் அதிகப்படியான வறட்சிக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நமீபியாவில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக கடுமையான வறட்சிக்குள்ளாக சுமார் 68 லட்சம் ஜனங்கள் நேரடியான வறட்சியின் பிடியில் சிக்கி தவித்தனர். பருவநிலை மாற்றத்தின் நிமித்தமாக அங்குள்ள விளைநிலங்கள், பயிர் நிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு விளைச்சல் இல்லாதபடிக்கு கடுமையான வறட்சிக்குள் தள்ளப்பட்டு மக்கள் உணவுக்கும் தண்ணீருக்குமே அதிக அளவிலே இல்லாத சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஆகவே அங்குள்ள வன விலங்குகளை கொன்று அவர்களுக்கு உணவளிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்குள் அந்த அரசு உள்ளாக்கப்பட்டது. ஆகவே சுமார் 83 யானைகளும் 160க்கும் அதிகமான வன விலங்குகளும் கொல்லப்பட்டன. மீண்டும் அதை அடுத்து ஜிம்பாப்வேயில் 40 ஆண்டுகளில் இல்லாத ஒரு வறட்சி நிலவி வருகிறதாக அங்கிருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆகவே கடந்த ஆண்டு 50 யானைகள் அதற்காக கொன்று குவிக்கப்பட்டது. அதே சூழ்நிலையில் தற்போது அங்குள்ள மக்களுக்கு உணவளிக்க முடியாத சூழ்நிலையில் மீண்டும் யானைகளை கொன்று உணவளிப்பதற்காக அந்த அரசு திட்டமிட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு வேதனையான காரியம். நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இங்குள்ள மக்கள் நேரடியான வறட்சியில் 40 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, தெற்கு ஆப்பிரிக்கா நாடுகளில் 5 நாடுகளில் சுமார் 2 லட்சம் யானைகள் இருக்கின்றன. உலக அளவிலேயே அதிகப்படியான யானைகள் இருப்பது தெற்கு ஆப்பிரிக்க நாடுகளில்தான். அதிலும் ஜிம்பாப்வேயில் 84,000 யானைகள் இருக்கிறதாம். ஆகவே தற்போது மக்களுக்கு உணவளிக்க இந்த யானைகள் கொன்று குவிக்கப்பட இருக்கிறதாக செய்திகள் வெளியான வண்ணம் இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, குறிப்பாக இந்த ஜிம்பாப்வேயில் நிலவி வருகிற இந்த வறட்சி நீங்கும்படியாக மட்டுமல்ல, தெற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் பரவி வருகிற இந்த அதிகப்படியான வறட்சி மாற நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த செய்தி ஒன்றை நான் வாசிக்க விரும்புகிறேன். 1998ஆம் ஆண்டுக்கு பிறகு முதன் முதலாக யானைகள் கொல்லப்பட உள்ளன. கடும் வறட்சியான சூழ்நிலையில் உணவுக்காக மனித விலங்கு மோதல்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு வனவிலங்குகளை கொன்று உணவளிக்க அரசே களத்தில் இறங்கியுள்ளது. Zimbabwe, Zambia, Botswana, Angola, Namibia ஆகிய 5 தெற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஏறத்தாழ 2 லட்சத்துக்கும் அதிகமான யானைகள் வாழ்கின்றன. உலகில் உள்ள மொத்த யானைகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது அதிக அளவில் தென்னாப்பிரிக்க பகுதிகளில்தான் வாழ்கின்றன என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜிம்பாப்வேயில் மட்டும் 84,000க்கும் அதிகமான யானைகள் உள்ளன. இயற்கை பேரிடர்களால் உண்ண உணவில்லாமல், குடிக்க தண்ணீர் இல்லாமல் கையறு நிலையில் மக்கள் நிற்கின்றனர். வனவிலங்குகளை கொல்வது பற்றியும் காலநிலை மாற்றம் குறித்தும் கவலை தெரிவிக்கும் உலக நாடுகளால் தெற்கு ஆப்பிரிக்க மக்களின் பட்டினியை போக்க முடியுமா? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காரியத்திற்காக நாம் கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடுவார்களாகில் நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. அந்த வாக்கை நம்பி உங்க பாதத்தில் வந்திருக்கிறோம். குறிப்பாக தெற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் நிலவி வரும் கடுமையான பஞ்சம், வறட்சியிலே மக்கள் உணவின்றி தண்ணீரின்றி தவித்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஆகவே அந்த அரசானது அங்குள்ள வன விலங்குகளை கொன்று அவர்களுக்கு உணவளிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த வறட்சியான கடும் பஞ்சம் இந்த தேசங்களை விட்டு மாறி போக உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். குறிப்பாக ஜிம்பாப்வேயில் ஆண்டவரே அதிகப்படியான வறட்சி நிலவுகிறது என்று கூறப்படுகிறது. நீர்தாமே மனம் இறங்கி இந்த மக்கள் மத்தியிலே நிலவி வருவ கடுமையான பசி பட்டினி மாறி ஆண்டவர் அவர்களுக்கு தேவையான உணவளிக்க உலக நாடுகளும் உதவி செய்ய முன்வர நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குழந்தைகள், ஆண்டவரே பெண்கள், ஆண்டவரே எல்லாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பார்கள் இது நிமித்தமாக. தகப்பனே, நீர் மனம் இறங்கி ஆண்டவரே இந்த தேசத்தில் அதிகரித்து வருகிற பஞ்சம் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட்டு ஜனங்கள் போஷிக்கப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.